வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க.
இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற கம்பெனி இவங்க செக்டரில் இவங்க தான் மோனோபோலி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாக் த ப்ரைஸ் இங்கே ஆல் டைம் ஹையில் ஒரு நியர் அபவுட் வந்து 318 வரைக்கும் இங்கே மேலே போச்சு. மேலே போனதுக்கு முன்ன இங்கே நல்ல ப்ரீவியஸில் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா இங்கே நல்லா பார்க்கலாம். நியர் அபவுட் ஒரு 2020லேருந்து ஒரு நல்ல பெரிய இங்கேருந்து ரேலி தந்துச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹை போனப்போ எவ்வளோ மல்டி பேக்கர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் 728% ஒரு செம்மையான பெட்டரான ரிட்டர்ன் தந்துச்சு. ஈவன் சொல்ல போச்சுன்னா வெறும் ஜஸ்ட்டு இந்த கேல்குலேஷன் டைம் பீரியட் பார்த்தாலே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 1.5 வருஷத்துக்குள்ளேயே இங்கே பெட்டரான மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக் தந்துச்சு. இங்கே மேலே போயிட்டு அண்ட் அகைன் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் ஒரு சம்வேர் 45% ஒரு அரௌண்ட் சொல்லலாம். கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸ்டாக் த ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக 177ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அண்ட் மார்க்கெட் கேப்புமே 15,700 crore தான். இதுவுமே ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 43ல் இருக்குது. ஏன்னா சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பாருங்கள் இங்கே 58 மல்டிபிளில் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE return on capital employee இங்கே 50% இருக்குது. Same time ROE return on equity இதுவுமே இங்கே 37% இருக்குது. இங்கே ரெண்டுமே சொல்ல போச்சுன்னா அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஒன் மோர் இங்கே குட் நியூஸ் என்னதுன்னா டெட் டு ஈக்விட்டி பாருங்கள் வெறும் ஜஸ்ட்டு 0.01 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த கம்பெனியில் கடனே இல்லைன்னு கூட சொல்லலாம். நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த company name Indian Energy Exchange Limited தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் எலக்ட்ரிசிட்டி யூனிட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது தான் இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ். ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா இவங்க தான் மார்க்கெட் லீடர்னு கூட இந்த பிஸ்னஸ் செக்மெண்ட்டில் டெஃபினட்டாகவே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் பேசிஸில் ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். டெக்னிக்கல்ஸுமே இங்கே ஒன்ஸ் வந்து நல்லா இன்டெப்த்தில் இங்கே ரீட் பண்ணால் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துலையுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே ஃபார்வர்ட் பண்ணிட்டு போனாலும் ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து சேட்டில் ஓரளவுக்கு மேலே போயிட்டு அண்ட் கீழே வந்து அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட்டுமே ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நல்ல பாசிட்டிவாக இங்கே மேலே போயிட்டுருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான இங்கேருந்து பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ஒன் மோர் பாயிண்ட் இங்கே நல்லா இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணோம். இங்கேயுமே நல்லா கீழே பார்க்கலாம். ஒரு நல்ல ஓரளவுக்கு இங்கே கீழே வரைக்கும் தான் பெட்டரான இதில் வந்துச்சு. அண்டு ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்போர்ட்டையுமே பிரேக் அவுட் பண்ணாமல் திரும்பவுமே ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். குவார்டர்லி ரிசல்ட்டையுமே இங்கே ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கேயுமே நல்ல பாசிட்டிவாக பார்க்க முடியும். சேல்ஸ் இங்கே கண்டினியூவாக எவ்ரி குவார்ட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சொல்ல போச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து 124 crore almost all time ஹையில் தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இங்கே எவ்ரி குவார்ட்டர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஈவன் சொல்ல போச்சுன்னா சேம் லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் 74 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் 93 crore நல்ல பெட்டரான இங்கேயுமே ஹையில் தான் நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் பார்க்க முடியுது. ஏன்னா ஒன் மோர் பாயிண்ட் இங்கே கிளியராக நோட் பண்ணும். இதே லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து 95 crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்லைடாக ஒரு 2 crores வந்து இங்கே கம்மியாக இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். குவார்டர்லி ரிசல்ட்டை இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ரீட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். அதர் எக்ஸ்பென்சஸில் இது லாஸ்ட் மார்ச் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 600 crore தான் இங்கே அதர் எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அது டபுள் ஆகி 1200 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே அதர் எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் கம்பெனி இது இங்கே ஃபைனலாக வந்திருக்கிற குவார்டர்லி ரிசல்ட் இது நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு நார்மல் தான். இதெல்லாம் நெக்ஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா பேக்கப் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இதுக்கான மெயின் ரீசன் நம்மளால் இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இந்த விஷயத்தை நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் இங்கே ட்ரில்லிங் 12 மந்த் இது ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட்டு 2013 138 crore தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 469 crore all time ஹையில் பெட்டரான சேல்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. அது போக இங்கே நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 66 க்ரோரில் இருந்த நெட் ப்ராஃபிட்டுமே ஆல்மோஸ்ட் இங்கே 5 டைம்ஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணி 361 க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே அதுவும் கண்டினியூவாக எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இங்கே நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே பெஸ்ட்டாகவே தான் இருக்குது. And same time quarterly result இதுவுமே இங்கே சொல்ல தேவையில்லை, இதுவுமே இங்கே நல்லா பெஸ்ட்டாகவே தான் பார்க்க முடியுது. அது போக இங்கே பேலன்ஸ் ஷீட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி கிட்ட இருக்கிற இங்கே போரோவிங் இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 10 crore தான் இருக்குது. இதே லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா வெறும் இங்கே 14 crore தான் இருந்திருக்கு. அதனால் இங்கேருந்து இது வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன். அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் பாருங்கள். ரிசர்வ் பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 695 க்ரோர்லேருந்து இங்கே ரிசர்வ் ஆல்மோஸ்ட் இங்கே 859 crore ஒரு நல்ல பெட்டரான ரிசர்வ் பார்க்க முடியுது. இது ரிசர்வ் வந்து கம்பெனி கிட்ட இருக்கிற மணி, அதனால் இது ரொம்ப அதிகமாக இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். பேலன்ஸ் ஷீட்டையுமே இங்கே அனலைஸ் பண்ண வரைக்கும் இதுவுமே நல்ல பெட்டராகவே பாசிட்டிவாக தான் இருக்குது. எல்லாத்த விட இங்கே பெஸ்ட்டான அட்வான்டேஜ் நம்மளால் இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் இங்கே கிளியராக பார்க்கலாம். எஃப்ஐஎஸ் கிட்ட இது லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 10% ஸ்டேக்ஸ் தான் இருந்துச்சு. அதை ஆல்மோஸ்ட் வந்து 1% இன்க்ரீஸ் பண்ணி 11% பண்ணியிருக்காங்க. அதே போல் டிஐஎஸ் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே லாஸ்ட் குவார்ட்டரில் 27% தான் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதையுமே ஒரு நியர் அபவுட் 4% இங்கே இன்க்ரீஸ் பண்ணி 31% ஆயிருக்கு. ஆனால் அதே ரீட்டைலர்ஸ் பப்ளிக் கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 61% இருந்த ஸ்டேக்ஸை ஆல்மோஸ்ட் இப்போ பார்க்கும்போது 56% இங்கே ஸ்டேக்ஸ் இருந்திருக்கு. இது இங்கே டவுன் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். ஸ்ட்ராங் தி பிளேயர் கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது இதுவுமே ஒரு டெஃபினட்டாகவே ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஓவரால் நம்ம இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணதில் ஃபைனான்சியல்ஸில் பார்த்தாலும் சரி, இல்லை டெக்னிக்கல் பேசிஸில் பார்த்தாலும் சரி, அண்ட் சேம் டைம் ஃபண்டமெண்டல் பேசிஸில் பார்த்தாலும் சரி, இப்போ இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெட்டரான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரினா தாராளமாக பண்ணலாம். நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான். ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா வெறும் ஜஸ்ட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லேயுமே டெஃபினட்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா இல்லையா டெஃபினட்டாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.